எங்களுக்கு நீயே யாருன்னு தெரியாது. இதில் நாங்களே உண்ட வீடியோ எல்லாம் பார்க்கணுமென்று நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறது எனக்கு நல்லாவே கேட்குது. ஸோ நான் முதல்ல நான் யார், எந்த வீடியோவை நீங்கள் ஏன் பார்க்கணும் அண்ட் இந்த யூடியூப் சேனலுக்கு பர்டிகுலராக நீங்கள் எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணணுமன்றதுக்கான ஒரு முழு விளக்கம்ன்றே சொல்லலாம். அதை தான் தரப்போகிறேன். அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ முதலாவது விஷயம், என் பேர் ரம்யா டெரோன். நான் வந்து ஈழத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு தமிழ் பிள்ளைன்னு சொல்கிறதுல மிக மிக பெருமை கொள்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது ஈழத்தில். சண்டை நடக்கிற டைம் எல்லாமே அங்கே தான் இருந்தேன் நான். இப்போ தான் ஒரு 2022ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய வாகன விபத்தால் யூகே நாட்டுக்கு கட்டாயம் வர வேண்டிய ஒரு சூழ்நிலையால் இப்போ நான் யூகேல இருக்கிறேன். நீங்கள் என்ன டிக்டாக் பிளாட்ஃபார்மில் அநேகமாக பார்த்துருக்கலாம். டிக்டாக் பிளாட்ஃபார்மில் வந்து 91K ஃபாலோவர்ஸோட ஒரு அக்கௌண்ட்டை இப்போ வரைக்கும் என்னால் உருவாக்க முடிஞ்சிருக்குது. ஆனால் நிறைய தமிழ் உறவுகள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய உறவுகள், மலேசியா அப்படின்னு நிறைய நாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து டிக்டாக்கை விட அவர்களை அநேகமாக பாவிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் தான். ஸோ அதனால் அதிகப்படியான தமிழ் உறவுகளோட தொடர்பு வச்சிருக்கிறதுக்கும் உறவு வச்சிருக்கிறதுக்கும், மற்றது என்னுடைய இந்த யூடியூப் தள பயணத்தை வந்து விரிவாகவும் தெளிவாகவும் முழுசாக வெளிப்படையாகவும் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கும் விரும்பி தான் நான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். டிக்டாக்லேயும் மற்ற மற்ற சோஷியல் மீடியாலையும் உங்கள்கிட்ட இருந்து எவ்வளவு அரவணைப்பும் ஆதரவும் கிடைச்சதோ அதே அளவு அரவணைப்பும் ஆதரவும் இந்த யூடியூப் சேனலுக்கும் கிடைக்கும் என்று நம்புகிறேன். சரி, இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் என்னெல்லாம் பார்க்கலாமன்றதை பற்றி நான் முதல்ல ஒரு சொல்லிடுறேன். என்னென்ன விஷயம்னு சொன்னால், எனக்கு 24 வயசு. நான் யூகே நாட்டில் இப்போ படிப்பு வேலை ரெண்டுமே செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதோட எனக்கு இப்போ சோஷியல் மீடியாலையும் கண்டென்ட் கிரியேஷன் என்று சொல்கிற இந்த கரியரையும் வந்து நான் பகுதி நேரமாக சூஸ் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே மட்டும் இல்லாமல் தாயகத்தில் இருக்கிற நிறைய விஷயங்கள் நான் வந்து அப்டேட் பண்ணணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த டிக்டாக் தளத்துலேயும் அதை நான் செஞ்சு கொண்டிருந்தேன். நான் இதில் வந்து விரிவான ஒரு தெளிவான வீடியோக்களை பதிவிட முடியும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த விஷயம் வந்து முக்கியமான விஷயம், எனக்கு பயணங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு பயண பிரியை நான். ஸோ நான் ட்ராவல் பண்ணுறது, ட்ராவல் விலாக்ஸ், எந்த லைஃப் ஸ்டைல், எந்த வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், இது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனலை நான் இப்போ உருவாக்கியிருக்கிறேன்.
எப்பயும் போல் அப்பாட பேரில் DERON'S DIARIES இந்த சேனலுக்கு நாங்கள் நேம் வச்சுருக்கிறோம். அதோட நீங்கள் டெரோன் ரம்யான்னு சர்ச் பண்ணினாலும் ஆஸ் யூஷுவல் வந்துடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்ப்பீங்க, எனக்கு ஆதரவும் அரவணைப்பும் தருவீங்கன்னு சொல்லி முழுசாக நம்பி இந்த பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன். மிச்சம் எல்லாமே உங்களோட கையில் தான் இருக்குது. என்னை பற்றின பிற விவரங்கள், வேறு விவரம் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கேள்வி கேளுங்க. நான் கட்டாயமாக உங்களை எல்லாருக்கும் பதில் சொல்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, யூகேல இருந்து கொண்டு ஏன் தமிழில் வீடியோ பதிவு செய்கிறீங்க? இப்போ இங்கே இருக்கேக்க வந்து கொஞ்சம் கம்படிஷன் கூடினது வந்து இங்கிலீஷ் வீடியோஸுக்கு தான். ஏன் நீங்கள் தமிழில் வீடியோஸ் போடுறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். எனக்கும் வந்து எங்களோட யாழ்ப்பாண தமிழ் வந்து அவ்வளவு விருப்பம். ஈழத்தமிழே வந்து இந்திய தமிழ், மலேசிய தமிழ் எல்லாத்தையும் விட வித்தியாசம். இதை இந்திய தமிழர்களும் மலேசிய தமிழர்களும் கூட ஒத்துக்கொள்ளுவினோம். யாழ்ப்பாண தமிழில் ஒரு தனி அழகு இருக்குன்னு சொல்லி அது எந்த கையை விட்டு என்னை மனசை விட்டு போயிடக்கூடாதுன்றது ஒரு விஷயம். அதோட தமிழில் கதைக்கு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அது ரெண்டாவது விஷயம். இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் தான் நான் தமிழில் எந்த பதிவுகள் எல்லாத்தையும் போடுறதுக்கு இருக்கிறேன். எல்லா விஷயமும் தமிழில் வரும். உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஆங்கிலத்தில் தேவைப்பட்டால் கட்டாயம் கேளுங்கோ. நான் ஆங்கிலத்திலையும் பதிவு போடுறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்கிறேன். அண்ட் இதுதான் சேனல். ஆரம்பிக்கலாமா?